எப்படி கேட்ச் பிடிச்ச பாத்தீங்களா?
ஃபீல்டிங்க்கு ஆள் இல்ல ஆள் இல்லன்னு ஏங்கிட்டு இருந்தவன் இந்த பிச்சைக்கார கோஷ்டி தானே சரியான பாத்தீங்க.
இது வெறும் சுகர் பாக்கெட் தான். ஆனா நேத்து புழல் ஜெயில தூக்கி போட்ட கஞ்சா பொட்டலத்தை சம்பந்தப்பட்டவங்க பிடிக்கிறதுக்கு பதிலா நல்ல போலீஸ்காரவங்க புடிச்சிட்டாங்க. நம்ம சினிமால மட்டுமே கேள்விப்பட்டுட்டு போல இந்த போதை பொருள் அந்த கஞ்சா அண்ட் போதை சாக்லேட் இது எல்லாம் இது மாதிரி கிடைக்கக்கூடிய அரிய வகை பொருட்கள் எல்லாமே இப்ப புழல் ஜெயிலே கிடைக்குதுன்னா பாத்துக்கோங்களேன்.
என்னடி சொல்ற?
திருநெல்வேலிக்கே அல்வா கொடுத்த கதையா கஞ்சா வித்தவங்களுக்கே கஞ்சா குடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். யார் விக்கிறான்னு தானே கேக்குறீங்க. சிறை அதிகாரிகளே சிறை கைதிகள் கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்க. வடச்சென்னை படத்துல வர மாதிரி ரெண்டு பிளாக்கா பிரிச்சிருக்காங்க. சோ கருப்பு பொட்டலம் உனக்கு, மஞ்சள் பொட்டலம் உனக்கு அப்படின்னு ரெண்டு பிரிவா பிரிச்சு சம்பந்தப்பட்டவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் குடுக்குறாங்கன்னா பாருங்களேன்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
5 வருஷத்துல 3 சிறை காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு சிறைவாசிகளோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களால என்கிட்ட இருந்து போலீஸ மட்டும்தான் பிரிக்க முடியும், ஆனா எங்களோட போதை பொருளை பிரிக்கவே முடியாதுடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Not only dog aunty, all animals liking me அப்படின்ற மாதிரி, not only ganja, all போதை பொருள் அவைலபிள் here அப்படின்ற மாதிரி இப்போ ரொம்ப கேவலமா புழல் சிறை மாறிக்கிட்டே வருது. ஹெல்மெட் போடாதவன் சீட் பெல்ட் போடாதவன் போட்டு கொலையா கொல்றாங்க. ஆனா அந்த கஞ்சா வித்தவன் எல்லாம் கொண்டு போய் சிறப்பா உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசு.